பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட வீடு தேடி வந்த சுதாகர் பாக்கியா கிட்ட அவங்க ஹோட்டலை நான் வாங்கியே ஆவேன் அப்படின்ற மாதிரி பேச, இதை கேட்ட பாக்கியாவால் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே கோவமாக, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை உருவாக்கியிருக்கேன். ஆனால் நீங்கள் பண திமிரில் அடுத்தவங்களோட ரெஸ்டாரண்ட்டை சொந்தமாக்கிக்கணும்னு நினைக்கிற உங்கள் முன்னாடிலாம் நான் உங்களுக்கு பேச வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நான் இல்லை. இப்போ நான் 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆயிருக்கேன். ஆனால் உங்களுக்கு தான் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கே. மற்றவங்களோட ரெஸ்டாரண்ட் மேலே எதுக்கு இவ்வளோ பெரிய ஆசை? எதுக்கு அடுத்தவங்களுடைய வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்க கூட எனக்கு பிடிக்காது. என் வீட்டில் வந்து என் ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்க அவ்வளவுதான் அப்படின்னு திட்டி அங்கேருந்து சுதாகரை வெளியில் அனுப்பிடுறாங்க. சுதாகருக்கு இங்கே அவமானப்பட்டு பாக்கியா பேசுனதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. எப்படியாவது இவ்வளோ அவமானப்படுத்தின பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் ஓனராக நான் தான் ஆகணும், என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு அவங்களோட குடும்பத்தை பற்றி யோசிக்கிறாரு. பாக்கியா இவ்வளோ திமிரா பேசுனதுக்கு அப்புறமா இந்த விஷயத்த அப்படியே விடக்கூடாது, ரெஸ்டாரண்ட்டை நம்ம வாங்கியே ஆகணும்னு யோசிக்கும் போது சுதாகர் கிட்ட வேலை பார்க்குறவங்க அங்கே வந்து, சார் அந்த பாக்கியலட்சுமியை பற்றி நல்லா விசாரிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க. பாக்கியலட்சுமிக்கு 3 பசங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாக்கியாவோட வீட்டுக்காரர் கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த பாக்கியா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இப்போ தான் ஏதோ பிரச்சனையாக அவங்க அம்மாவையும் கூட்டிகிட்டு வெளியில் போயிருக்காங்க போல். ஆனால் பாக்கியாவுக்கும் அந்த கோபிக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாதான். பாக்கியா கோபியை கொஞ்சம் கூட மதிக்கவும் மாட்டாங்களாம். ஏன்னா இந்த கோபியால் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் சமாளித்து தான் பாக்கியா இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்காங்க. அந்த கோபி கிட்ட பேசினா நீங்கள் நினச்சது நடக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே சுதாகர் ரொம்ப சந்தோஷமாக அந்த கோபியை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. அது சரிதான் சார், அந்த கோபியோட ஃப்ரெண்டு கூட நம்ம ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த செந்தில வர சொல்லுங்க, அவர் மூலமாக கோபியை நான் சந்திக்கணும், பேசணும், நான் நினச்சதை செஞ்சு முடிக்கணும். நான் நினச்சதை செய்யாமல் இது வரைக்கும் இருந்ததில்லை. ஆனால் அந்த பாக்கியா என் முன்னாடியே இப்படிலாம் பேசினதுக்கப்புறமா உடனே அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு முதல்ல நான் அந்த கோபியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு சுதாகர். சுதாகர் கிட்ட செந்தில கூட்டிகிட்டு வராங்க. உடனே செந்தில்களும் சுதாகர் கிட்ட, சார் என்னை பார்க்கணும்னு நினச்சிங்களாமே, என்ன விஷயமா சார் பார்க்க கூப்பிட்டீங்கன்னு கேட்க, உங்கள் ஃப்ரெண்டு கோபி கிட்ட நான் பேசணும், அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவர் கூட ஏதோ ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறாருன்னு கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் கோபி என் ஃப்ரெண்டு தான், அவனுக்கு நிறைய பிரச்சனை, ஆனாலும் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கான், அவன்கிட்ட என்ன விஷயமா பேசணும்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நான் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் பாக்கியலட்சுமி, அவங்கக்கிட்ட பேசி புரிய வச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதான் கோபி மூலமாக இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே செந்தில் முதல்ல சொல்கிறாரு, பாக்கியலட்சுமியை பற்றி எனக்கும் நல்லா தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ வந்து பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க.
அந்த ரெஸ்டாரண்ட் வருமானத்தை வச்சு தான் தான் குடும்பத்தையே பார்த்துக்கிறாங்க, தான் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாங்க. பாக்கியலட்சுமி ரொம்ப நல்லவங்களாச்சே அப்படின்னு சொல்ல, செந்தில் நீங்கள் என்கிட்ட வேலை பார்க்குறீங்க ஞாபகம் இருக்கட்டும், நான் கோபிக்கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன். நான் கோபியை பார்க்க எல்லா ஏற்பாடையும் நீங்கள் தான் செய்யணும், புரியுதா? மேற்கொண்டு பாக்கியா கிட்ட இருந்து எப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நான் பார்த்துக்கிறேன். பாக்கியாவுக்கெல்லாம் என் முன்னாடி நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் வேலை இல்லைன்னு வெளியில் அனுப்பிடுவேன் செந்தில்னு சொல்ல, உடனே செந்திலும் வேண்டாம் சார், என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி கண்டிப்பாக உங்களை பார்க்க வர சொல்கிறேன், நீங்கள் நினச்சதை கோபி மூலமாகவே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போயிடுறாரு. இங்கே கோபியும் ஈஸ்வரியும் எப்படியாவது சீக்கிரமாக இனியாவுக்கு கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கோபிக்கு செந்தில் ஃபோன் பண்ணுறாரு. உடனே அம்மா கொஞ்சம் இருங்க, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன்னு சொல்ல, செந்தில் கோபிக்கிட்ட என்னுடைய ஓனரை பற்றி உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் எது நினச்சாலும் அதை செய்யணும்னு ஆசைப்படுவார், அவரே உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறாரு கோபி, நீ எப்போ வரேன்னு சொல்லு, நான் இங்கே சுதாகர் சார்கிட்ட உன்னை பற்றி நீ வரதா சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே கோபியும் அவர் எதுக்கு என்ன பார்க்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பாக்கியலக்ஷ்மியோட ரெஸ்டாரண்ட் விஷயமா தான் பேசணுமான்னு சொல்ல, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் விஷயமாவா, அது ஏன் என்கிட்ட பேசணும், பாக்கியலட்சுமி கிட்டேயே பேசியிருக்கலாமேன்னு கேட்கும்போது, என்ன ஏதுன்னு தெரியல, நீ முதல்ல கிளம்பி வா, அவர்கிட்டயே பேசு, அவர் உனக்கு சொல்லி புரிய வைப்பாருன்னு சொல்ல, கோபிக்கு எதுவுமே தெரியாமல் ஃபோனை வைக்கிறாரு. உடனே இங்கே ஈஸ்வரியும் என்னாச்சு கோபி, உன் ஃப்ரெண்டு செந்தில் என்ன சொன்னான்னு கேட்க, ஒன்றும் புரியலம்மா, பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ பிரச்சனை வந்திருக்கும் போல, என்ன ஏதுன்னு சரியா தெரியல, ஆனால் சுதாகரை போய் நான் பார்க்கணுமா, அவரை இது வரைக்கும் பார்த்ததில்ல பேசினதில்ல, செந்தில் தான் வர சொல்லியிருக்கான், என்ன பிரச்சனைன்னு நான் போய் பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் சுதாகரை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. இங்கே உடனே சுதாகர் கோபியை பார்த்த உடனே, வாங்க கோபி, நீங்கள் வருவீங்கன்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கேன், அது மட்டும் இல்லை உங்களால் எனக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கணும், அப்படி எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். உங்கள் பசங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா உங்கள் பசங்க ரெண்டு பேருமே நல்லா படித்து நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க. உங்கள் பொண்ணு கூட இப்போ தானே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்துருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டோட பையனை உங்கள் பொண்ணுக்கு பேசலான்னு கூட நான் வந்து உங்களை வர சொல்லியிருக்கேன். எனக்கு நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நான் அதை விட பெரிய நல்லது செய்வேன், பண விஷயத்துலையும் சரி உங்கள் பொண்ணோட வாழ்க்கை விஷயத்துலையும் சரி அப்படின்னு சுதாகர் பேச ஆரம்பிக்கிறாரு. சுதாகர் இப்படி சொன்ன உடனே கோபிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சுதாகர் எத்தனை ரெஸ்டாரண்ட்டோடைய ஓனராக இருக்காரு, அவரே நம்மளை கூப்பிட்டு நம்ம பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வரனை அமைச்சு தரேன்னு சொல்கிறாரு, கேட்ட பணத்தெல்லாம் தரேன்னு சொல்கிறாரு. அப்படி என்ன விஷயமா இருக்கும்? பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி இவர் எதுக்காக அதுவும் என்ன பேச கூப்பிடணும் அப்படின்னு குழப்பத்தில் இருக்கும்போது இங்கே கோபியும் அதெல்லாம் சரிதான், நான் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கேன், ஆனால் என்ன உதவின்னு சொல்லவே இல்லையேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பாக்கியலட்சுமியை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுடைய ஓனராக இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். பாக்கியா கிட்ட பேசி புரிய வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கே தர சொன்னீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விடையும் அதிகமான பணத்தை நான் தரேன். அந்த பணத்தை வச்சு வேறு எங்கேயாவது அவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சுக்கிட்டோம். ஆனால் நான் நினச்ச இடத்துல எனக்கு ரெஸ்டாரண்ட் வேணும். அதுவும் அந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக நான் தான் இருக்கணும். நான் பாக்கியா கிட்ட போய் பேசினேன். ஆனால் அவங்க என் பேச்சை கேட்க தயாராக இல்லை. என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பணத்தோட மதிப்பு அவங்களுக்கு தெரியல. நான் சொல்கிறத விட நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கேட்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் உங்களை வர வச்சு இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். அதுலேயும் உங்கள் அம்மா கூட தானே நீங்கள் இருக்கீங்க, உங்கள் அம்மா தானே வீட்டுக்கு பெரியவங்க. அவங்கக்கிட்ட சொல்லி இதை முடிச்சு மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் பணம் கொடுக்க தயாராக இருக்கேன். உங்கள் பாக்கியாவுக்கும் எவ்வளோ பணம் கேட்குறாங்களோ அதை விட அதிகமாக தர நான் தயாராக இருக்கேன். அவங்களுக்கு வேணும்னா எங்கே அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதே இடத்துல அவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு கூட நான் உதவி செய்கிறேன். ஆனால் இப்போ பாக்கியா நடத்திட்டு இருக்க ரெஸ்டாரண்ட் எனக்கு வேணும். பாக்கியா தரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறாங்க. அவங்க மனசை மாற்றி நான் நினச்சதை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நான் சொன்னதை கண்டிப்பாக உங்களுக்காக செய்வேன் கோபி அப்படின்னு சுதாகர் சொல்ல கொஞ்சம் இங்கே கோபி யோசிக்கிறாரு. இதை எப்படி போய் பாக்கியா கிட்ட சொல்கிறது? ஏற்கனவே பாக்கியா நம்மளை மதிக்க மாட்டா, நம்ம மேலே கோவமாக இருக்கிறதுனால தான் என்னையும் என் அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா. நான் போய் பேசினா கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டாளே, கண்டுக்கவும் மாட்டா. சுதாகர் போய் பேசுனதுக்கே மதிக்காத பாக்கியா நான் பேசினாலா மதிக்க போறா? ஆனால் என் அம்மா சொன்னால் கண்டிப்பாக பாக்கியா செஞ்சு தானே ஆகணும். நாம சொன்னாதான் எதுவும் நடக்காது. என் அம்மாவை கூட்டிகிட்டு போய் சுதாகர் சொன்ன மாதிரியே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் கிட்ட கொடுக்க சொல்லியாச்சுன்னா பணமும் வரும். இங்கே நம்ம இனியாவுக்காக என்ன வேணாலும் செய்கிறேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை வச்சு வேறு எங்கேயாவது பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து நல்லபடியாக பிஸ்னஸை கவனிக்க வேண்டியதானே. எதுக்காக இப்படிப்பட்ட பெரிய ஆளுக்கிட்டலாம் பிரச்சனை செய்யணும் பாக்கியா? பாக்கியா கிட்ட நாம் சொன்னால் சரிப்பட்டு வராது, அம்மாவை கூட்டிகிட்டு போய் தான் இதை எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னு கோபியும் பணத்துக்காகவும் இனியாவோட வாழ்க்கைக்காகவும் இங்கே சுதாகர் சொன்ன எல்லாத்தையுமே ஒத்துக்கிறாரு. இதை பார்த்த சுதாகர், என்ன கோபி ரொம்பவே யோசிக்கிறீங்க? நான் சொன்னது உங்களுக்கு சரியா படுதா? பாக்கியா கிட்ட பேசி நீங்கள் வந்து எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கி கொடுக்க முடியுமா? பணத்துக்காக இல்லை, நான் உங்களை மதிக்கிறேன், அதுக்காகவாது செய்கிறீங்களா அப்படின்னு கேட்க உடனே கோபி சிரிச்சுக்கிட்டே, கவலைப்படாதீங்க சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுக்குன்னு அவ்வளோ ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆனால் மதித்து என்னை கூப்பிட்டு பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசியிருக்கீங்க. பாக்கியா கிட்ட நான் பேசினாலும் இல்லை ஏன் என்னை விட என் அம்மா பேசினா நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் பாக்கியா செய்வா. கவலைப்படாதீங்க, ஒரு 2 நாள் கொடுங்க, நான் அதுக்குள்ளே பேசி நான் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதே மாதிரி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கோபி அங்கேருந்து கிளம்ப இதை பார்த்த சுதாகர் நினைக்கிறாங்க. என்னவோ அந்த பாக்கியா என்னை பற்றி தெரியாமல் அவமானப்படுத்தி அனுப்புனாலும் இந்த கோபி பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டாரு. அதனால் கண்டிப்பாக இந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் எனக்கு தான் வரப்போகுது. என்னால் செய்ய முடியாததை இந்த கோபி எனக்கு உதவி செஞ்சாருன்னா நினச்சதை விட அதிகமாக பணம் கொடுத்து எப்படியாவது கோபி மூலமாக அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சுதாகர் யோசிக்கிறாரு. வீட்டுக்கு போன கோபி ஒரே யோசனையா இருக்க இதை பார்த்த ஈஸ்வரியும் என்னாச்சு கோபி, யாரையோ பார்க்க போகணும்னு சொன்ன, வந்ததுலேருந்து ஒரே யோசனையா இருக்க, ஏதாவது பிரச்சனையாப்பா கோபி, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுப்பா கோபி அப்படின்னு கேட்க உடனே கோபியும் அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அங்கே செந்திலோட ஓனரை போய் பார்த்தேன், அவர் ரொம்ப பெரிய ஆளாக இருக்காருமா, அவர் பேசுறதெல்லாம் கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, எனக்கு அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுத்து கூப்பிட்டு பேசினாருமா, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி தாம்மா பேசினாருன்னு சொல்ல, ஆமாம் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேச என்ன இருக்குது அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, அங்கே செந்திலோட ஓனரும் இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, அதுக்கு அவர் எவ்வளோ பணம் தர வேணாலும் தயாராக இருக்காரு, ஆனால் பணத்தை பற்றி யோசிக்காத பாக்கியா அங்கே இந்த சுதாகர் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் போயும் இதை பற்றி பேசியிருக்காரு, வீடு தேடி போய் பேசின சுதாகரை அவமானப்படுத்தி திட்டி அனுப்பியிருக்காமா, ஏன் தான் பாக்கியா இப்படி நடந்துக்கிறாளோ, பணத்தை வாங்கிட்டு வேற இடத்துல ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா ஆரம்பிக்க வேண்டியதானே, அது மட்டும் இல்லை இனியாவுக்கு கல்யாணத்துக்கு பற்றியும் பேசினாரு, இப்படி பெரிய இடத்துல நம்மளுக்கு வரன் வந்தால் நல்லா தானமா இருக்கும், இனியாவுக்கும் நல்ல வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதான் நான் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, என் அம்மா மூலமாக எல்லாமே நான் நல்லதாக உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், பணத்துக்காக நான் ஆசைப்படலைனாலும் இனியாவோட வாழ்க்கைக்காகவாது இப்படி நான் அவருக்கு உதவி செஞ்சுதானம்மா ஆகணும், இப்படிப்பட்ட வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காதுல்லம்மா அப்படின்னு கோபி சொல்ல இதை கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல கோபி, நமக்கு வாய்ப்பு வீடு தேடி வந்திருக்கு, ஆனால் அந்த பாக்கியாவுக்கு தான் என்ன சொன்னாலும் புரியாது, பேசாமல் அந்த பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு வீட்டிலையே பசங்க தான் முக்கியம்னு இருக்க வேண்டியதானே, இப்போ இந்த வயசில் அவள் பிஸ்னஸ்லாம் செஞ்சு என்ன செய்ய போகிறாளாம், இப்போ பாக்கியாவோட பசங்க எல்லாரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இனியாவுக்கு கூட வேலை கிடைச்சிருச்சு, சம்பாதிக்கிற திமிரில் தானே பாக்கியா நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா, இந்த ரெஸ்டாரண்ட்டை பேசாமல் சுதாகருக்கே வாங்கி கொடுத்துட்டு எப்பயும் போல் பாக்கியா வீட்டு வேலை செஞ்சாதான் நல்லா இருக்கும், அப்போ தான் நானும் என் பேர பசங்களை பார்க்க அப்பப்பையாவது அங்கே போக முடியும், இல்லைன்னா அந்த பாக்கியா என்னையும் உன்னையும் அந்த வீட்டுக்குள்ளேயே விட மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா பாக்கியா அப்படி வீட்டிலேயே இருக்கணும்னு நான் ஆசைப்படலை, ஆனாலும் இப்படி பெரிய ஆள்கிட்டலாம் பாக்கியா பிரச்சனை செஞ்சு எப்படிம்மா ரெஸ்டாரண்ட்டை நடத்த முடியும், எல்லா பிரச்சனையவும் சமாளித்து அவங்க பெரிய ஆளாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளும் அமைதியாக தானமா இருக்கணும், ஆனால் பாக்கியா எல்லார்கிட்டையும் அவள் கோவத்தை காமிச்சா சரிப்பட்டு வருமா, நாம் பாக்கியாவோட கோவத்தை பார்த்து பொறுமையாக போகலாம், ஆனால் சுதாகர் பெரிய ஆளுமா, இப்போ பாக்கியா பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை அவருக்கு கொடுக்கல, அவர் கோவத்தில் என்ன வேணாலும் செய்வார், நீங்கள் வாங்கம்மா நம்ம பாக்கியாவை போய் பார்த்து இந்த விஷயமா பேசிட்டு வரலான்னு சொல்ல, கண்டிப்பாக கோபி, நான் பணத்துக்காக இல்லைனாலும் இனியா வாழ்க்கைக்காகவாது இதை பற்றி நான் கண்டிப்பாக வந்து பாக்கியா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரை பற்றி பேசுறதுக்காக கோபியும் ஈஸ்வரியும் பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பாக்கியா ரொம்ப கோவமாக இருக்காங்க. உடனே எழிலும், என்னம்மா இது, அந்த சுதாகரை பற்றி நீங்கள் ஏமா யோசிக்கிறீங்க, இனி அவரால் எந்த பிரச்சனையும் வராது, அதான் திட்டி அனுப்பிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, இல்லை எழில், மறுபடியும் மறுபடியும் ஆளை அனுப்பி வைக்கிறது, அவரே வந்து பேசுறதுன்னு இந்த சுதாகர் ரொம்ப அடம்பிடிக்கிறாரு. என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கியே ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் எப்படி என்னால் ஏன் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க முடியும், சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய பணக்காரராம், அதனால திமிரா வந்து பேசிட்டு போயிருக்காரு தெரியுமா அப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்க அங்கே ஈஸ்வரி வரதை பார்த்துட்டு இங்கே உடனே எழிலும் வாங்க பாட்டி வாங்க அப்படின்னு கூப்பிட, என்ன பாக்கியா எப்போ பார்த்தாலும் இப்படியே எதை பற்றியோ யோசிக்கிறியே தவிர்த்து குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை நீங்கள் வாங்க காஃபி எல்லாம் குடிங்க அத்தை, என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க, என்னாச்சு கோபி, ஏதாவது பிரச்சனையா, இல்லை அத்தையை எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறீங்களான்னு பாக்கியா கேட்க, அதுக்கு கோபியும், இல்லை பாக்கியா ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்தேன், அது மட்டும் இல்லை நான் இதை பற்றி பேசுனா நீ சரின்னு சொல்ல மாட்டேன், அதனால தான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஏதாவது பிரச்சனையாக தானே இருந்தால் தானே என்னை தேடி வருவீங்க, என்ன பிரச்சனையை இப்போ கொண்டு வந்திருக்கீங்க கோபி அப்படின்னு சொல்ல, பாக்கியா உனக்கு சுதாகரை தெரியுமான்னு கோபி கேட்க, இதை கேட்ட உடனே ஒரு பக்கம் பாக்கியாவுக்கு கோவம் வருது, இன்னொரு பக்கம் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே எழில் கோபி கிட்ட யாரை பற்றி பேசுறீங்க, அந்த சுதாகரியா, அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்க, உடனே இங்கே ஈஸ்வரியும் அதெல்லாம் கோபிக்கு எல்லாரையும் தெரியும், கோபி என்ன சாதாரணமாக நினச்சிட்டியா, ஏன் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த சுதாகரால் வந்திருக்கு, எதை பற்றியுமே சொல்லாமல் இருக்க, தனியாக இருந்த உன்னால் இது எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமான்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே பாக்கியலட்சுமியும், ஏன்த்த உங்கள் பையன் தேவையில்லாமல் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சாரே, அப்போ யாருடைய உதவியும் இல்லாமல் தனியாக இருந்து தானே எல்லாத்தையும் சமாளித்தேன், இந்த சுதாகர் என்னவோ புதுசாக பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு, அந்த சுதாகர் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நிறைய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்காராம், ஏன் ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு அவர் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு சொன்னார், கோவப்பட்டு திட்டி அனுப்பிட்டேன், அவரை பற்றி நான் எதுக்கு யோசிக்கணும், ஏன் கோபி நீங்கள் எதுக்காக அவரை என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க, அவரை பற்றி பேச என்ன இருக்குன்னு கேட்க, இல்லை அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் வேற யாரும் இல்லை, செந்திலோட ஓனர் தான் என்னை கூப்பிட்டு பேசினாரு பாக்கியா, அவர் பேசுகிறதும் சரியாக தான் இருக்குது பாக்கியா, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, அவர் ரொம்ப பெரிய ஆள், அவரை எதிர்த்து உன்னால் என்ன செய்ய முடியும், அது மட்டும் இல்லாமல் உன் ரெஸ்டாரண்ட்டை நீ கொடுத்துட்டேன்னா நிறைய பணமும் கிடைக்கும், நம்ம பொண்ணை பற்றி கூட பேசினாரு, இனியாவோட வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, அது மட்டும் இல்லை உனக்கு வேறு இடத்துல புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து தராராம், இப்படியெல்லாம் செஞ்சு தரேன்னு யாராவது சொல்லுவாங்களா, உன் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு நீ தேவையான பணத்தை வாங்கிக்க வேண்டிதானே, இனியாவுக்கும் அவர் ஃப்ரெண்டோட பையன் நல்லா படிச்சிருக்காராம், அந்த வரனையும் வந்து பேசி முடிக்கிறதா சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்டவங்க நம்மக்கிட்ட உதவின்னு கேட்கும்போது ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு உன் பொண்ணு இனியாவுக்காக இதெல்லாம் நீ செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்க, வாயை மூடுங்க கோபி, நீங்கள் யார் என் ரெஸ்டாரண்ட்டை அதுவும் அந்த சுதாகருக்கு கொடுக்க சொல்கிறதுக்கு? எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இப்போ ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்கேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களால் வந்த பிரச்சனையை பற்றியே நான் பயப்படாமல் யோசிக்காமல் எல்லாத்தையும் சமாளித்து தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டுருக்கேன். அந்த சுதாகரை பற்றி நான் யோசிக்க போகிறதும் இல்லை, அவரால் வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சந்திக்கலாம் எப்படி சமாளிக்கலான்னு எனக்கு நல்லாவே தெரியும் கோபி. ஆனால் அதுக்காக அவர் தரக்கூடிய பணத்துக்காகலாம் என் ரெஸ்டாரண்ட்டை அந்த சுதாகருக்காக மட்டும் இல்லை வேறு யாருக்கும் தர நான் விரும்பவே இல்லை. யாராலையும் என் பொண்ணோட வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்க வேண்டாம். இனியாவை பற்றி எனக்கு தெரியும், இப்போ தான் அவள் வேலைக்கு போயிருக்கா. அவள் முதல்ல நல்லபடியாக வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா இனியாவுக்குன்னு என்ன செய்யணுமோ ஒரு அம்மாவாக இருந்து எல்லாம் செய்யக்கூடிய தகுதி என்கிட்ட இருக்குது, உரிமையும் எனக்கு இருக்குது. நீங்கள் சுதாகருக்கு ச.ப்போர்ட் பண்ணி தான் பேச வந்திருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா முன்கூட்டியே உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே விட்டுருக்கவே மாட்டேன். இப்பையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்ல வந்ததை சொல்லிட்டீங்களே கோபி, எனக்கும் இதுக்கும் எந்த விதமான விருப்பமும் இல்லை, நீங்கள் சொன்னதை கேட்கணுன்ற அவசியமும் இல்லை. சுதாகர் பெரிய ஆளுன்னு நீங்கள் வேணால் அவர் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டலாம். ஆனால் நான் அவரை பற்றி யோசிக்க போகிறதும் இல்லை, என் ரெஸ்டாரண்ட்டை சுதாகருக்கு தரப்போகிறதும் கிடையாது. இங்கேருந்து கிளம்புறீங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் என் மனசு மாறவே மாறாது அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி எப்பயும் போல இங்கே வந்து பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ திருந்த மாட்ட, கோபி உன் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கான். நீ இப்போ அந்த சுதாகர் சொன்ன மாதிரி ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு பணத்தை வாங்கலைன்னா உனக்கு பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கள் தானே முன்னாடி வந்து நிற்கணும். இதுக்கு தான் பாக்கியா சொல்கிறது, உனக்கெல்லாம் பிஸ்னஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டில் இருந்து வீட்டு வேலையை மட்டும் பார்த்துக்கோ, உன் பசங்களை நல்லபடியாக கவனிச்சிக்கணும். நீ எங்கே கேட்குற? கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவ்வளோ அடம்பிடிச்சு வெளியில் அனுப்ப நினச்சேன். இப்போ கோபியால் உனக்கு மறுபடியும் ஒரு நல்லது நடக்க இருக்கிறது, அதையும் வேண்டான்னு சொன்னால் என்ன பாக்கியா? யார் சொல் பேச்சும் கேட்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்கிறியா என்ன? பணத்தை வாங்கிக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துரு. அப்புறம் நீ ஒன்றும் ரெஸ்டாரண்ட்டையும் நடத்த வேண்டாம், பிஸ்னஸும் செய்ய வேண்டாம். நீ பாட்டுக்கு வீட்டு வேலையை செய். நானும் கோபியும் இந்த வீட்டுக்கே வந்துடுறோம். கோபி நல்லா சம்பாதிக்கிறான். கோபியோட வருமானம் உனக்கு வேண்டானாலும் உன் பசங்க ரெண்டு பேரும் உனக்கு தேவையான அளவு நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. இனியாவோட கல்யாணத்தை சீக்கிரமாகவே நல்லபடியாக முடிக்கலாம். எங்கள் பேச்சை கேட்டால் இந்த வீட்டில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அப்படி இல்லை நீ ரொம்ப அடம்பிடிச்சா அந்த சுதாகரால் உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ பயப்படுறதுக்காக சொல்லலை. இப்போ உனக்கு இந்த பிஸ்னஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். மற்றவங்களை எதிர்த்து உன்னால் என்னைக்கும் பிஸ்னஸ் செய்ய முடியாது. ஏதோ கோபி நல்லது சொல்கிறான், அதை கேட்க மாட்டியா பாக்கியா? கோபி சொன்னதை கேட்கலனாலும் உன் மாமியாராக இருந்து உனக்கு நல்லது சொல்கிறேன், நீ கேளு பாக்கியா, நான் சொல்கிறத வேண்டான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இதை கேட்ட பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இது என்னோட ரெஸ்டாரண்ட், யாருக்கு தரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கேன். என் ரெஸ்டாரண்ட்டை நான் எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அதுவும் பணத்துக்காக. ரெஸ்டாரண்ட் இப்போ நல்லா நடந்துட்டுருக்கு, நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க, நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன். அப்படி இருக்கும்போது வரவங்க போகிறவங்க இப்படி தான் பேசுவாங்க. அதுக்கு அவருக்கெல்லாம் பயந்துக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கறதா முடியவே முடியாது. சுதாகரும் சுதாகரோட ஆளுங்களும் வந்து பேசினப்பவே தெளிவாக என்னுடைய முடிவை நான் சொல்லி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறமா சுதாகருக்கு எதுக்காக கோபி சப்போர்ட் பண்ணிட்டு வந்து பேசுறீங்க, ஏன் அவர் உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்காரான்னு கேட்க, இல்லை பாக்கியா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் செந்தில் மூலமாக அவர் தான் எனக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்புனாருன்னு சொன்னதை கேட்டு பாக்கியா, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை என் முன்னாடி வந்து இப்படி பேசுறதுக்கு? அந்த சுதாகர் கிட்ட செந்தில் மூலமாக உங்கள் ஃப்ரெண்டு மூலமாக பணத்தை வாங்கிக்கிட்டு ஏன் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க சொல்லி வந்து நிற்கிறீங்க? அப்போ பணத்து மேலே உள்ள ஆசையில் ஏன் ரெஸ்டாரண்ட்டை நான் கொடுக்கணும்? நீங்கள் பணத்தாசையில் என்ன வேணாலும் செய்கிறதுக்கு நான் ஒத்துக்க முடியாது. ஏன் ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்கும் தரமாட்டேன். அது அந்த சுதாகர் வந்து கேட்டாலும் சரி, நீங்கள் யாரும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து பேசினாலும் சரி, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. இந்த வீட்டில் எத்தனை நாள் தங்கியிருந்தீங்க, உங்களால் எவ்வளவோ பிரச்சனை வந்தது, எல்லாத்தையும் சமாளித்து பொறுமையாக இருந்த கோபி. ஆனால் இனி அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து என் முன்னாடி இப்படி பேசுனீங்கன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இதுக்கு மேலே அவமானப்படுத்தி அனுப்ப வேண்டியதாக போயிடும். உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பிருங்க. நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை யாருக்கும் தரமாட்டேன், இது என்னுடைய ரெஸ்டாரண்ட், முடிஞ்சதை செஞ்சுக்கோங்கன்னு நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்கினீங்களோ அந்த சுதாகர் கிட்ட தெளிவாக சொல்லிருங்க கோபி. இனி இந்த விஷயமா என்கிட்ட பேச நீங்களும் வர வேண்டாம், உங்கள் அம்மா ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு வர வேண்டாம், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. பாக்கியா கிட்ட எவ்வளவோ சொல்லியும் புரிய வைக்க முடியாமல் அவமானப்பட்டு கோபி உடனே தலை குனிஞ்சு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே உடனே இனியாவும் எழிலும் பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா சரியான முடிவெடுத்திருக்கீங்கம்மா. யார் யாருக்கோ பயந்துக்கிட்டு நாம் எதுக்குமா பிஸ்னஸ் செய்யாமல் இருக்கணும்? நீங்கள் கஷ்டப்பட்டு இங்கே பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனால் அப்பா என்னம்மா அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து உங்களை இப்படி பேசிட்டு போறாரு. இதுக்கு பாட்டி வேற சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க, அதான் நம்ம அண்ணனுங்க ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கம்மா அப்படின்னு இனியா பாக்கியாவுக்கு ஆறுதலாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு போன கோபி ஈஸ்வரி கிட்ட, பார்த்தீங்களாமா நாம் எவ்வளோ பொறுமையாக சுதாகரை பற்றி எடுத்து சொல்லி இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கன்னு சொன்னால் பாக்கியா என்னவோ எவ்வளோ திமிரா பேசுகிறான்னு. நாம் சொன்னதை மட்டும் பாக்கியா செய்யலைன்னா பாக்கியாவுக்கு தாம்மா பிரச்சனை வரப்போகுது. அதுக்கப்புறமா பிரச்சனைன்னு வந்து நம்மக்கிட்ட தான் பாக்கியா நிற்பா. அதுக்கப்புறமா அது பாக்கியா கிட்ட நான் பேசிக்கிறேன். நம்ம பேச்சை கேட்காத பாக்கியா இனி அந்த சுதாகரால் என்னென்ன பிரச்சனையெல்லாம் பார்க்க போகிறாளோ தெரியல அப்படின்னு கோபி ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட சொல்ல, இங்கே ஈஸ்வரியும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் எப்படியாவது பாக்கியா கிட்ட ஃபோன்லையாவது பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சுதாகருக்காக கோபியும் அத்தையும் என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, என்ன திட்டுறாங்க. நான் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு வீட்டு வேலையை செய்யணும்னு என் அத்தை சொல்கிறாங்கல்ல, இந்த பிஸ்னஸ் மூலமாகவே அந்த சுதாகர் முன்னாடி நான் முன்னேறி காட்டுவேன். அப்போ தான் நான் யாருன்னு அந்த சுதாகருக்கும் இந்த கோபி ஈஸ்வரின்னு எல்லாத்துக்கும் புரிய வரும். என் ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்குமே தரமாட்டேன் அப்படின்னு தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி.